முதலாவது யோசேப்பிடத்தில் காணப்பட்ட விசேஷமான ஆலோசனையாக கொடுக்கப்பட்ட குணம் என்ன? தன் தகப்பனின் இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருந்தான். இரண்டாவது, தன்னை பகைத்த சகோதரர்களை மிகவும் அதிகமாய் நேசித்தான். மூன்றாவது, தன்னை நம்பின தன் எஜமானுக்கு துரோகம் செய்ய மனதில்லாதவனாய் இருந்தான். நான்காவது, வீண் பழி சுமத்தப்பட்ட போது தன்னை நிரூபிக்க விரும்பாம மௌனமாயிருந்தான், தேவனே என் நீதி என்று சொல்லி. ஆமென். ஐந்தாவதாக, தனக்கு தந்த பொறுப்புகளிலே உண்மை உள்ளவனாக இருந்தான். ஆறாவதாக, கடினமான பாதையில் வழியாக பயணித்த சூழல் மத்தியிலும் தேவனை குறித்து அவன் என்ன செய்யல, குறை சொல்லவில்லை. ஏழாவது, தன் கடினமான சூழல் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய சிந்தை உள்ளவனாயிருந்தான். கடைசியாக எட்டாவது, தனக்கு தீமை செய்ய நினைத்த தன் சகோதரர்களை மனப்பூர்வமாய் மன்னித்து அவர் எல்லாருக்கும் தயை செய்தான். ஆமென். இப்படிப்பட்ட நிலைகளே ஜீவிக்க உங்களை ஒப்பு கொடுப்பீர்களானால், எப்படிப்பட்ட தீமைகள் உங்க வாழ்க்கையில இந்த நாளில் சூழ்ந்திருந்தாலும் கர்த்தர் வெகு ஜனங்கள் உயிரோடு காக்கும்படிக்கு அது நன்மையாய் முடிய பண்ணுவார். 2025 ஆண்டு ஒரு மகிமையின் ஆண்டா உங்களுக்கு இருக்கும். எத்தனை தீமை செய்ய மனிதர்கள் எழும்பினாலும் எல்லா தீமையும் இப்படிப்பட்ட ஜீவியை நீங்க செய்யும் போது நன்மையாகவே தேவன் முடிய பண்ணுவார். ஒன்றும் உங்களை பாழாக்க தேவன் அனுமதிக்க மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.